போகி நாளில் இந்த 3 விஷயத்தை காகிதத்தில் எழுதி போடுங்க. உங்களுடைய இந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீரும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகி நாளில் பழைய காகிதத்தை தீயில போடலான்னு எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனால் அந்த காகிதத்தில் என்ன எழுதணுன்றது ரொம்ப பேருக்கு தெரியவே தெரியாதுங்க. இது வரைக்குமே இவ்வளோ வருஷத்தில் நீங்கள் இந்த விஷயத்த செஞ்சுருக்க கூட மாட்டீங்க நிறைய பெண்கள். இந்த 2026 இந்த மாதத்தில் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாட்களில் வந்து போகி திருவிழா வந்து வரப்போகுது. 14ஆம் தேதி போகி பண்டிகை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா 14ஆம் தேதி விடிய காத்தால ஒரு 3-4 மணிக்கே வந்து போகி வந்து கொளுத்திடுவோம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது போகியில் இந்த வருஷம் நீங்கள் காகிதத்தை போடும்பொழுது வெறுமனே போடாமல் இந்த 3 விஷயத்தை மட்டும் எழுதி நீங்கள் வந்து போடுங்களேன். அப்படி நீங்கள் செய்யும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த முக்கியமான 5 பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு வந்து முடிவு கிடைக்கும். அதாவது இதில் இது ஏன் எழுதி போடணும், இது வந்து உங்களுக்கு எந்த விதத்தில் வந்து ஒர்க் அவுட் ஆகுன்றதையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். முதல்ல இதில் என்னென்ன பிரச்சனைகள் தீரும், இந்த விஷயத்தை நீங்கள் எழுதி போட்டிங்கன்னா என்னென்ன விஷயங்கள் தீரும்னா, கடன் பிரச்சனை, குழந்தை பாக்கிய தாமதம், பணத்தடை, மன அழுத்தம், உறவுக்குள்ள பிரச்சனை இருக்கிறது. இது எல்லா விஷயமும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த போகியில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல வழியானது பிறக்கும். என்ன எழுதணுன்றதை வந்து சொல்லிவிட்டு முதல்ல இந்த 3 பாயிண்ட்டை நீங்கள் வந்து கண்டிப்பாக எழுதணும். ஏன்னா உங்களுக்கு அதிகமாக வலிக்கிற ஒரு பிரச்சனை, அதாவது உங்களுக்கு கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை குழந்தை பாக்கியம் தாமதமாகிட்டு இருக்குது, இல்லை பணத்தடை வந்து இருந்துகிட்ருக்குது, இல்லை மன அழுத்தம் நீண்ட காலமாக ஏதோ ஒரு பிரச்சனையில் மன அழுத்தத்தை வந்து எதிர்கொண்டுட்ருக்கீங்க, இல்லை உறவுகளுக்குள்ளே சரியாக இல்லை, அப்பா அம்மா உறவுக்குள்ளேயோ, இல்லை வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி, இல்லை வந்து மகன்களுக்குள்ளே அக்கா தங்கச்சி, இந்த மாதிரி ஏதோ ஒரு உறவுக்குள்ளே உங்களுக்கு சரியாக போகலை, கொஞ்சம் வருஷமாகவே பிரச்சனையாக போயிட்டுருக்குன்னா, இந்த 5 பிரச்சனையில இருக்குதுன்னா இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் அந்த பேப்பரில் முதல் விஷயமா வந்து எழுதணும். ஓகேங்களா? அதுதான் முதல் விஷயம். இந்த பிரச்சனையில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எழுதிடுங்க. எழுதிட்டு இரண்டாவது வார்த்தையை நீங்கள் என்ன எழுதணும்னா, அந்த பிரச்சனையினால் உங்களுக்கு வந்த உணர்வு, அதாவது உங்களுக்கு சப்போஸ் இப்போ வந்து குழந்தை பாக்கியம் தாமதமாக ஆகிட்டுருக்குன்னா அதனால் உங்களுக்கு ஒரு பயமோ, இல்லை வந்து ஒரு கோபமோ, இல்லை வந்து அதனால் ஒரு மன அழுத்தமோ, இல்லை அதனால் உங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் போதோ, இந்த மாதிரியான 4 விஷயங்கள் எதனாச்சும் உங்களுக்கு ஏற்படுறதுன்னா அந்த பிரச்சனையால் உங்களுக்கு வந்த உணர்வு பயமாக இருக்கலாம், கோபமாக இருக்கலாம், அழுத்தமாக இருக்கலாம், இல்லை நம்பிக்கை இல்லாமல் போகிறதா இருக்கலாம். இந்த 4 விஷயத்தில் எதை நீங்கள் உண்மையாக உணர்றீங்களோ அந்த வார்த்தையை அடுத்த வார்த்தையை வந்து எழுதுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து குழந்தை பாக்கிய தாமதம் ஆகிட்டுருக்குன்னா குழந்தை பாக்கியம்னு சொல்லிட்டு முதல் வார்த்தையை எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழுத்தமாக இருக்குது, மன அழுத்தமாக இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து எழுதிடுங்க. இதுதான் நீங்கள் உண்மையாக உங்களோட மனசுக்குள்ளே என்ன விஷயம் தோணுதோ அதை நீங்கள் வந்து இரண்டாவது வார்த்தையாக வந்து எழுதுங்க. அதுதான் அந்த ரெண்டாவது விஷயமும் கூட. இதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் எப்படி வெளிப்படையாக பேச விரும்புகிறீங்களோ, உங்களோட மனசுலேருந்து என்ன வார்த்தைகள் அதில் எழுதணும்னு தோணுதோ அந்த வார்த்தையை வந்து எழுதிடுங்க. அடுத்தது மூன்றாவது விஷயமா நீங்கள் மூன்றாவது லைனாக நீங்கள் என்ன எழுதணும்னா, இப்போ குழந்தை பாக்கியம் சொல்லிட்டேன், அதனால் வரக்கூடிய மன அழுத்தம்னு சொல்லிட்டேன். லாஸ்ட்டு வார்த்தையாக இது இத்தோட முடிவடையட்டும், அதாவது இந்த வருஷத்தோட முடிவடையட்டும்ன்ற இந்த ஒரு வார்த்தையை சேர்த்து எழுதிக்கங்க. இது இத்தோட முடிவடையட்டும்ன்றதை இந்த லைன் கடைசி லைனை வந்து சேர்த்துங்க. முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா முதல் வார்த்தை குழந்தை பாக்கிய தாமதம் அழுத்தம், ரெண்டாவது வார்த்தை. மூன்றாவது வார்த்தை வந்து இது இத்தோட முடிவடையட்டும்ன்ற வார்த்தையை சேர்த்து எழுதுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 3 விஷயத்தை நீங்கள் அந்த பேப்பரில் எழுதிருங்க. அதுவும் நீங்கள் உங்களோட வீட்டில் பழைய பேப்பர் எது இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து அதை வந்து வெள்ளை காகிதமாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா கோடு போட்ட காகிதமாக வந்து இருக்கட்டும், எது வேணால் இருக்கட்டுங்களே. அதுலேருந்து நீங்கள் இந்த 3 விஷயத்தை எழுதி நீங்கள் போகி 13ஆம் தேதி இரவு, அதாவது 14ஆம் தேதி காலையில் விடிய காத்தால தொடங்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் எழுதி உங்களுடைய கையால் கணவன் மனைவி நீங்கள் 2 பேரும் இருந்தீங்கன்னா போகிக்கு மேபி கணவரும் எழுந்திருப்பாங்கன்னா அவரும் சேர்த்து வச்சு தனித்தனியாக வந்து எழுதி போடுங்க. அப்படி இல்லை நீங்கள் மட்டும் தான் எழுதி இந்த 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 சம்பிரதாயம்லாம் செய்வீங்கன்னா அப்போ கண்டிப்பாக நீங்கள் மட்டுமே எழுதி இந்த மாதிரி வந்து அந்த காகிதத்தில் போகியில் வந்து போடுங்க. போடும்பொழுது இந்த ஒரு விஷயத்தையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட மனசுக்குள்ளே நீங்கள் சொல்லிட்டு வந்து போடணும். என்னென்னா காகிதத்தை தீயில போடும்பொழுது வாயால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாய் விட்டு சொல்லணும்னு அவசியம் கிடையாது, மனசுக்குள்ளே மட்டும் சொல்லுங்கள். இதோடு சேர்ந்து என் கவலையும் போகட்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலே மனசுக்குள்ளே நினச்சிட்டு நீங்கள் வந்து அந்த காகிதத்தை எழுதி வச்சுக்கிறத வந்து பார்த்திங்கன்னா போகி தீயில வந்து போட்டுருங்க. இந்த விஷயத்த ஒவ்வொரு வருஷம் போகியில் செய்யாதவங்க கூட கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வருஷம் 2026 வருஷத்தில் நீங்கள் ஒரு முறை இப்படி வந்து செஞ்சு பாருங்களேன். உங்களோட பிரச்சனைகள், உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ, என்ன நல்ல விஷயம் நடக்கணுமோ, என்ன பிரச்சனை இருக்கோ அதை நீங்கள் எழுதிட்டு அதற்கான என்ன உணர்வு நீங்கள் உணர்றீங்களோ அதுக்கப்புறம் அது முடியட்டும்னு எழுதிட்டு நீங்கள் இந்த வார்த்தையும் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து போடுங்க. இப்படி போடும்பொழுது அது உங்களுக்கு எந்த விதத்தில் வேலை செய்யும்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பெரிய மந்திரம் கிடையாது, மூட நம்பிக்கையும் கிடையாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு மென்டல் க்ளோசர்னு கூட சொல்லலாங்க. மனசு ஒரு விஷயத்தை வந்து முடிச்சாச்சுன்னு அக்செப்ட் பண்ணிட்டா அடுத்த நல்ல விஷயத்துக்கு இடம் கிடைக்குங்க. நம்மளுடைய மனசில் வந்து நிறைய விஷயங்கள், நிறைய பிரச்சனைகளை வந்து போட்டு நம்ம வந்து அப்படியே வந்து ஃபில் பண்ணி வச்சுருப்போம். அதில் ஒரு விஷயம், இதை நான் இதை செஞ்சு முடிச்சிட்டேன்ப்பா, அப்பா நிம்மதியாக அப்படி இதை நான் முடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் எல்லாமே வந்து என்னை விட்டு அது போயிடுச்சு, இதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ்ஷாக இன்னொரு விஷயத்தை பற்றியோ இன்னொரு நல்லதை பற்றியோ நான் வந்து யோசிக்கணும், இது அதற்கான முயற்சி எடுக்கணுன்றதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஒரு செயல்பாடு வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். நான் என்னுடைய கவலைகள், என்னோடய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அந்த தீயில போட்டு எரிச்சிட்டேன், அதற்கான நல்ல முடிவு எனக்கு கிடைக்கும், கண்டிப்பாக ரிசல்ட் எனக்கு நல்ல விஷயமா இருக்கும், நான் என்ன நினச்சி போட்டேனோ அது எனக்கு நல்லபடியாக நடக்குன்றதை குறிக்கிற விதம்தான் வந்து இந்த ஒரு விஷயம் போகி பண்டிகையில் செய்கிறது. இது உங்களுக்கு நல்ல விதத்திலே வந்து வேலை செய்யும், பாசிட்டிவ் விதத்திலே வந்து வேலை செய்யும். உங்களுடைய மனசும் அக்செப்ட் பண்ணிக்கும், உங்களுடைய அந்த பிரபஞ்சமும் கண்டிப்பாக உங்களுடைய இந்த நெகட்டிவ் விஷயத்தை ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு பாசிட்டிவ் விஷயத்தை உங்களுக்கு வந்து தர ஆரம்பிக்கும். இதில் முக்கியமான விஷயம், நீங்கள் பொதுவாகவே போகி பண்டிகையில் வந்து செலிப்ரேட் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயத்த வந்து போடணுன்றது நிறைய எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வீட்டில் வந்து பயன்படுத்திய பழைய பொருட்களை தான் கண்டிப்பாக வந்து போடணும். அதுவும் குறிப்பாக வந்து ஏதாவது ஒரு பழைய துடைப்பம், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பயன்படுத்திய ஏதாச்சும் ஒரு பழைய துணி, கண்டிப்பாக நீங்கள் உடுத்திய துணி, உங்களுடைய உடம்புல கடந்த வருஷங்களாக வந்து இருந்துட்டு இருந்தால் அந்த துணியை வந்து கண்டிப்பாக ஒரு பழைய துணி, உங்களுடைய துணியும் உங்களுடைய கணவர் துணியும் அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வந்து போகியில் போடணும். அதுக்கப்புறம் பழைய பாய் பயன்படுத்துகிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பழைய பாயை வந்து போகியில் வந்து போடணும்னு சொல்லுவாங்க. இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இந்த 3 விஷயத்த கண்டிப்பாக வந்து தவிர்த்துடாதீங்க. பழைய துடைப்பம், அதுக்கப்புறம் வந்து பழைய துணி, அதுக்கப்புறம் பழைய பாய். இது எதற்காக இந்த ஒரு விஷயம் குறிக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய அந்த பாய் வந்து நம்ம போட்டு படுக்கிறதுக்கு பயன்படுத்துறது. அப்போ அந்த பாயில் படுக்கும்பொழுது நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயமும், அந்த பாய் நம்மளோட வீட்டு தரையில் போட்டு படுக்கும்பொழுது நம்மளோட வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயம் எல்லாமே வந்து அந்த பாயில் வந்து அப்சர்வ் ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம போட்டு கொளுத்தும் பொழுது அது எல்லாமே வந்து நம்ம கிட்ட இருந்து வெளியில் போனதாக வந்து அர்த்தம். அந்த நெகட்டிவ் விஷயம் எல்லாமே வெளில போனதாக வந்து அர்த்தம். நம்மளுடைய உடுத்திய துணி எதற்காக போடணும்னு கேட்டிங்கன்னா அதுவுமே கிட்டத்தட்ட இதே தாங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயம், பழைய கசப்புகள், சில விஷயங்களுக்கு ராசி இல்லாமல் போகிறது, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த துணியை எரிக்கும் பொழுது அதோடு எல்லாமே போகிறோம். அதுக்கப்புறம் பழைய துடுப்பும் எதுக்காக போடணும்னா அதுக்குமே ஒரு அர்த்தம் இருக்குங்க. என்னென்னா நம்மளோட வீட்டை சுத்தம் படுத்துறது. சுத்தம் படுத்தும் போது பொதுவாகவே வந்து வீட்டில் வந்து தரித்திரம் தங்காமல் இருக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய குப்பைகள், பழைய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அதாவது பெருக்கி தள்ளுற மாதிரி தாங்க, எல்லாமே வெளியேற்றுற மாதிரி நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அந்த துடுப்பம் வந்து இது வரைக்குமே நம்மளோட வீட்டை சுத்தம் செஞ்சது. அது எல்லாத்தையுமே நம்ம வெளியில் வந்து திரத்தி விடுற மாதிரி தான், டஸ்ட்டு எல்லாத்தையுமே தூசி எல்லாத்தையுமே திரத்தி விடுற மாதிரி தான். அப்படி அந்த சுத்தப்படுத்திய துடுப்பத்தை நம்ம போடும்பொழுது நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தரித்திரமும், நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட நேரம், கெட்ட விஷயங்கள், ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ் விஷயம் இருந்தால் அது எல்லாமே வந்து அந்த துடுப்பத்தோடும் எல்லாமே வந்து எல்லாமே எரிஞ்சு போகணும், அந்த விஷயங்கள் எல்லாமே கழிஞ்சு போகணுன்றதை குறிக்கிறது தான். அதனால தான் கட்டாயமாக இந்த 3 பொருளை வந்து போடணும். காகிதம், பழைய நியூஸ் பேப்பர் போடுவாங்க, பழைய புத்தகங்களை வந்து போடுவாங்க. இதில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு விஷயத்தையும் எழுதி நீங்கள் இந்த வாட்டி நீங்கள் வந்து காகிதத்தில் எழுதி போட்டு பாருங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் விஷயம் இருக்கும். ஒரு மனசு ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். போகின்றத பழைய பொருளை எரிக்கிற நாள் இல்லைங்க, பழைய வலியை முடிச்சு வைக்கிற நாளுங்க. இந்த ஒரு காகிதம் உங்கள் மனசுக்கு பெரிய நிம்மதியை கொடுக்குங்க. கண்டிப்பாக தவற விடவே விடாதீங்க. போகி நாளில் காகிதத்தில் இதை எழுதி போடுங்க. உங்களோட மனசும் சரி, உங்களுடைய உடம்பும் சரி ரொம்ப ரொம்ப லைட்டாகவே இருக்கும். எல்லாருக்குமே இனிய போகி நல்வாழ்த்துக்கள். எல்லோரோட வாழ்க்கையிலும் நல்லது நடக்கிறதுக்கு நானும் வேண்டிக்கிறேன். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.